கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால Jesus Christ miracle ministry YouTube channel பார்க்குற அனைத்து உள்ளங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசு தரும் இனிய குடும்ப வாழ்வுங்கிற தலைப்பில் என்ன கொண்டு பரிசுத்தாவின் தப்பன உங்களோட பேசுகிறாங்க. அதனால் இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா, அதாவது உலகத்தில் ஜாதிங்கிறது ஒன்று உண்டா? அதுக்கப்புறம் கிறிஸ்தவங்களும் என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் ஜாதி பார்க்குறாங்க. ஜாதி பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா அப்படிங்கிறத வேதத்தின்படி என்ன கொண்டு ஆவியானவர் பேசுவாங்க. இது எனக்கு ஆவியான எனக்குள்ள ஒரு ஏவுதல் கொடுத்த ஆவியான இதை குறித்து பேச சொன்னதுனால தான் நான் பேசுகிறேன். இதே பார்த்தீங்கன்னா வந்து ஏன்னா ஜாதி பார்க்கறதுனால ஒரு சிலவங்க பாவத்தில் விழுந்துருவாங்க பின்னாடி. அது பார்த்தீங்கன்னா ஏன்னா அன்பு தகப்பனார் மோகன் சிலா சப்பவும் ஜாதியே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஜெபிக்கிறவங்க நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காங்க. ஒரு சில வீடியோவில் கூட வந்து வந்திருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்பு சகோதரர் வின்சென்ட் சோலகுமாரும் ஜாதின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, கிறிஸ்தவ சமுதாயத்தில் ஜாதியே உலகத்தில் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அன்பு சகோதரர் பெர்சிலியும் சொல்லியிருக்காரு பாஸ்டர். அதனால் இது எனக்கு ஆவியானவர் எனக்குள்ள உணர்த்தினால தான் வேதத்தின்படி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, வேதத்தின்படி நீங்கள் இதில் அதில் உள்ள வெளிச்சத்தின்படி நீங்கள் என்ன செய்யுங்க, கிறிஸ்தவங்களாக இருந்தாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு இருக்க மற்ற சகோதர சகோதரிகளும் அந்த வந்து என்ன செய்யுங்க, இந்த இதில் உள்ள கருத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரி, வசனத்தின்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆதியாகமம் எடுத்தீங்கன்னா அதில் 1வது அதிகாரம் ஃபுல்லாக படிச்சீங்கன்னா ஆண்டவர் மனுஷனுக்கு தேவையானது எல்லாமே படைச்சிருவாங்க. படைச்சி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து ஆதியாகமம் 2:7 பார்த்தீங்கன்னா, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணிலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான். அப்போ பார்த்தீங்கன்னா மண்ணில் தான் என்ன செய்தார், மனுஷனை உருவாக்குதார் ஆண்டவர். உருவாக்கி என்ன செய்றாரு, அவருடைய சுவாசத்தை கொடுக்குறார். தேவனாகிய கர்த்தர் அவர் சுவாசத்தை கொடுக்குறார். அவர் சுவாசம் தான் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மூச்சு காத்து, அந்த ஆத்மா. புரியுதா? மற்றபடி மனுஷன் வந்து அவனுக்கு அந்த இடத்துல என்ன தெரியல, ஒரு பாஸ்டரியோ ஒரு கூட 2-3 பேரையோ படைச்சி நீ இந்த ஜாதி நான் அந்த ஜாதி அப்படின்னு ஆண்டவர் என்ன செய்யல, படைக்கலை. உங்களுக்கு இப்போ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு மனுஷனை தான் என்னது, நம்மளை போல அவனும் உலகத்தில் இருக்கட்டும் அப்படின்னு ஆண்டவர் வந்து அந்த மனுஷன்ட்ட உறவாட வைக்க அந்த ஏதேன் தோட்டத்தில் அவனுக்கு உருவாக்கி அவனுக்கு வந்து நல்ல நல்ல விருட்சங்களை, நல்லா சாப்பிடக்கூடிய கனிகளை, செடிகளெல்லாம் ஆண்டவர் கொடுத்தார். எதுக்கு? அவன் நல்ல மாதிரி சந்தோஷமா வாழ்ந்து நல்ல மாதிரி இருக்கட்டும், அவனுக்கு வந்து ரோல் மாடல் நானாவே இருக்கட்டும் அப்படின்னா ஆண்டவர் என்ன செஞ்சாரு, மனுஷனை படைச்சார். என்னை பார்த்து நீ என்னோட உறவாடி என்ன மாதிரி நீ சந்தோஷமா இரு அப்படிங்கிறதுக்கு தான் தேவனாகிய கர்த்தர் மனுஷனை படைச்சாங்க. அதுதான் வேதம் தெளிவாக சொல்லுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் தனிமையா இருக்கிறது நல்லது இல்லையே அப்படின்னு சொல்லி தான் என்ன செஞ்சாரு ஆண்டவர் வந்து அதே ஆதியாகமம் 2ல படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், 21 22 படிச்சீங்கன்னா தெரியும். அப்போ நான் 22 மட்டும் படிக்கேன். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆதாமோட லாவ எலும்புல எடுக்கப்பட்டவ தான் ஏவாள். அப்போ பார்த்தீங்கன்னா ஆண்களுடைய பெண்களுக்கு ஒரு குறுக்கெலும்பு ஜாஸ்தியாக இருக்கும். காரணம் என்னன்னா அந்த ஆதாமோட குறுக்கெலும்புல எடுக்கப்பட்டவ தான் ஏவாள். அப்போ பார்த்தீங்கன்னா அவன் தனிமையாக இருக்கக்கூடாது, அவனுக்கு ஒரு ஏற்ற துணை வேணும் அப்படின்னு தான் என்ன செஞ்சார் ஆண்டவர், ஒரு பெண்ணை உருவாக்குனார். அப்போ பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து உருவாக்கப்பட்டவன் மண்ணிலே போகிறான். இது வந்து ஒரு பாடல் கூட முன்னாடி இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து மண்ணில் தான் ஆண்டவர் உருவாக்குதார். இப்போ கிறிஸ்தவ சமுதாயத்தில் அடக்கம் பண்ணவங்க கூட சொல்லுவாங்க, மண்ணுக்கு மண்ணாவும் சாம்பலுக்கு சாம்பலாவும் இந்த அந்த சரீரத்தை ஒப்பு கொடுக்குறோம் அப்படிம்பாங்க. அப்போ மண்ணிலே வந்தவன் மண்ணிலே போயிடுறான். அப்போ அவனுக்குள்ள இருக்க அந்த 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 தேவனாகிய கர்த்தருடைய சுவாசம் தான் அவனுக்குள்ள இருக்க அந்த ஆத்மா தான் என்னது பரலோகத்துல போய் வாழப்போகுது. அப்போ அந்த ஆத்மா வாழறதுக்கு என்னன்னா நம்ம வந்து ஆண்டவர் கொடுத்த அந்த ஏசப்பா சொன்னக்கூடிய அந்த வார்த்தையின்படி நம்ம வாழ்ந்தா தான் அந்த ஆத்மா ஆண்டவர்கிட்ட போகும். அப்போ அந்த ஆத்மா வந்து என்னது ஆண்டவர்கிட்ட போகணும். அப்போ நம்ம வந்து ஆண்டவர் நம்மளை சந்தோஷமா இருக்க தான் மனுஷனை படைச்சிருக்காரு. நன்மை தீமை உண்டான அந்த பழத்தையும் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, உருவாக்கியிருக்காரு. ஆனால் அந்த தீமைங்கிற நன்மை தீமை பழத்தை மட்டும் நீ எடுக்காதான்னு சொன்னார். அப்போ அதை வந்து அவன் நீ புசிச்சிடாத, அதை மட்டும் நீ இது பண்ணாதான்னு ஆதாம்கிட்டையும் சொன்னார். அப்போ ஏவாள்கிட்டையும் சொன்னார். அப்போ அந்த ஏவாள் வந்து என்ன செஞ்சுட்டு அந்த தீமைக்குள்ள அந்த பழத்தை, நன்மை தீமை பழத்தை எடுத்து சாப்பிட்டதுனால தான், ரெண்டு பேரும் சாப்பிட்டதுனால தான் உலகத்தில் என்னது பாவம் முதல்ல பிறக்கப்பட்டுச்சு. அந்த பாவத்தினால தான் ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டு என்ன செஞ்சுட்டாரு, மனுஷனை சபிச்சிருந்தார். சபிச்சு என்ன செய்றாரு, அவன் மனைவியை சபிக்காரு. சபிச்சு நீ குழந்தை பெற்றுக்கிடும் போது அந்த வலி வேதனையோட தான் நீ பெற்றுக்கிடுவ அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அதே மாதிரி இப்போ எல்லா பெண்களும் என்ன செய்றாங்க, குழந்தை பெற்றுக்கிடும் போது ரொம்ப வலி வேதனை அனுபவிக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் என்ன செய்யற, மனுஷனை சபிக்கார். சபிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே வசனத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு கொடூரமான காரியங்கள் நடக்க பாருங்களேன். ஆதியாகமம் 4:4 பார்த்தீங்கன்னா 8 படிக்கிறேன். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோட பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். அப்ப காயின் வந்து என்ன செய்தான், ஆபேலை கொலை செய்தான். காரணம் என்னன்னா அவன் வந்து காயினோட காணிக்கையை கர்த்தர் என்ன செஞ்சிட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க. ஆபேலோட காயினை ஏத்துக்கிடலை. அதனால என்ன செய்தான் வந்து காயின் வந்து ஆபேலை கொன்றுதான். அப்ப இது நம்மளுடைய சகோதரனுடைய அந்த அவன் கொடுக்குற அந்த காணிக்கை ஏத்துக்கிட்டாரா, நம்ம காணிக்கை ஏன் ஏத்துக்கிடலை அப்படின்னு நினைச்சுன்னா காயின் வந்து ஆபேலை கொன்றுதான். அப்ப அங்க வந்து என்னது, அங்கேயும் திரும்ப என்ன செய்யுது, ஒரு ரத்த பலி உண்டாகுது. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் அங்கேயே ஒரு ரத்த பலி உண்டாகுது. சரி, அண்ணன் தம்பிக்குள்ள என்னது ஒரு பகை ரத்த பலி உண்டாகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் மீதி உள்ள வசனத்தை படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கர்த்தர் என்ன செஞ்சார், இப்படியே உலகம் போய்கிட்டு இருக்கும்போது உங்க சந்ததி இப்படியே வளர்ந்துட்டு இருக்கும்போது தான் மனுஷனை படைச்சதுக்காண்டி தேவனாகிய கர்த்தர் என்ன செய்தார், மனஸ்தாபப்படுதாருங்க. மனஸ்தாபப்பட்டு, ஏன்னா இந்த மாதிரி கொலை, இந்த மாதிரி ரத்தம், அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதே, அதனால இவனை ஏன் படைச்சோம் அப்படின்னு மனஸ்தாபப்படுறாரு. அதனால மனுஷன் நம்ம பூமியை என்ன செஞ்சிருவோம், அழிச்சிருவோம் அப்படின்னு என்ன செஞ்சிடறாங்க, தேவனாகிய கர்த்தர் தீர்மானம் எடுக்கிறாங்க. அப்போ அழிக்கணும்னு முடிவு எடுக்கும் போது தான் அந்த நோவா வந்து என்ன செய்தாரு, கர்த்தருடைய பார்வைக்கு நீதிமானா தெரியுது. அப்போ ஆண்டவர் மனுஷனை படைச்சதுக்கு தாங்க மனஸ்தாபப்படுதாரு. இப்போ ஒரு சில மனுஷங்க என்ன செய்றாங்க, பணக்காரங்க இந்த மாதிரி ஜாதி பார்த்து மற்றவங்களை காயப்படுத்துறது, மற்றவங்களை கஷ்டப்படுத்துறது, இந்த சூழ்நிலை இருக்கக்கூடிய மனுஷங்களை நினச்சி கூட கர்த்தரா இயேசுவோட உள்ள வந்து என்ன செய்யும், மனஸ்தாபம் தாங்க படும். ஏன்னா வேதம் எப்படி சொல்லுதோ அதுபடி தான் நம்ம வாழணும் கிறிஸ்தவங்க சரி. ஏன்னா வேதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது பூமியில நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சதும் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த வேத புஸ்தகத்துக்கு ஈடான புஸ்தகம் எதுவுமே கிடையாது. ஏன்னா ஆண்டவர் வந்து இதுல சொல்லப்பட்ட வார்த்தைகள் பூமியில நடக்க இனிமேல் நடக்க போகுது. அதனால கிறிஸ்தவங்க வந்து வேதத்தின்படி வாழ தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அதனால ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் அம்மா சொல்லுவாங்க, மனுஷன் வந்து குரங்குல தான் இருந்து வந்தான், அதான் மனித குரங்குன்னு ஒன்று இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ மனுஷ குரங்கு பார்த்தீங்கன்னா அது வந்து என்னது, முடி கிட்டிலாம் வளர்த்துக்கிட்டு ட்ரெஸ்ஸே போடாமல் இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா என்ன அப்படி சொல்லுவாங்க, நான் சின்ன சின்ன வயசில் இருக்கும்போது 7 வயசு 10 வயசு இருக்கலாம். அப்போ அதுக்கப்புறம் நான் வேதத்தை படித்து வேதத்தை புரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஆண்டவர் மண்ணில் தான் மனுஷனை படைச்சார், அது மண்ணுக்குள்ளே தான் போகுது அந்த பாடி. அவனோட சுவாசம் தான் ஆண்டவர் கொடுத்தது, வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ வேதத்தின்படி தான் வேதம் வந்து அப்படி என்ன சொல்றதுன்னா, அதுக்கு ஜீவன் இருக்கு, அதுக்கு உயிர் இருக்கு, அது வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுதாங்க நடந்துகிட்டு இருக்கு. ஆண்டவர் படைச்சது வந்து அந்த சரித்திரம் மாறாத உண்மை. அதனால் வேதத்தில் ஆண்டவர் எது மனஸ்தாபப்பட்டு தான் நோவாங்கிற நீதிமான கொண்டு தான் திரும்ப என்ன செய்யலை, உலகத்தை அழிக்கலை. அப்போ அங்கே என்ன பார்த்தீங்கன்னா எந்த பாஸ்டரையோ ஆண்டவர் என்ன செய்யல கொண்டு வரல, எந்த உபதேசியரையோ கொண்டு வரல. வேற ஒரு 2-3 மனுஷனை படைச்சி நீ இந்த ஜாதி நீ அந்த ஜாதின்னு ஆண்டவர் என்ன செய்யல, உருவாக்கலை. ஒரே மனுஷனை தான் உருவாக்குனார், ஆதாம். ஆதாமை கொண்டு தான் என்னது அப்படியே மனுஷன் அவன் தனியார் கூட இருந்தால் லாவலம்ல பெண்ணை படைச்சார். இது உங்களுக்கு இன்னைக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்னும் அடுத்தால போக போக வேதத்தின்படி உங்களுக்கு என்னென்ன காரியங்கள் சொல்லணும் ஆவியானவர் என்னோட உணர்த்தினாரோ அது எல்லா காரியத்தையும் என்ன மறைச்சே பரிசுதான் பேசுவாங்க. அதனால ஜாதி பார்க்குற சகோதர சகோதரிகள் இதில் ஆரம்பத்துலேருந்தே பாருங்க, உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இது பைபிள் என்ன போட்டிருக்கோ அதுபடி தான் கிறிஸ்தவங்க வாழணும். உலகம் நடந்துகிட்டு இருக்கு. உலகத்தில் மற்ற இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஆண்டவர் அறியாத மக்களும் புரிஞ்சுக்கோங்க. உங்களை நீங்கள் அன்பு நீங்கள் எவ்வளோ நேசிக்கிறீங்களோ அதே மாதிரி பிறரையும் நேசிங்க. ஏன்னா வேதம் அதில் தான் தெளிவாக சொல்லுது. மனுஷனை ஒரு மனுஷன் தான் படைச்சாரு, அந்த மனுஷன் தனியாக இருக்கக்கூடாதுன்னு தான் என்ன செஞ்சு அவன் லாபம் இருந்து எடுக்கப்பட்டதான் ஒரு பெண் ஏவாள். மற்றபடி அங்கே 2-3 மனுஷன்லாம் படைச்சு ஆண்டவர் என்ன செய்யல, அங்கே ஜாதியை கொண்டு வரல. கர்த்தர் தான் இந்த வார்த்தையின் மூலியம் உங்களோட கூட பேசியிருப்பாங்க. நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனங்கள், அவரோட கிருபை உங்களோட இருப்பதாக.